Hi friends, welcome back to Sri Fashion. Sri Fashion channel மூலமாக மீண்டும் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ண ரொம்ப சந்தோஷம். மதுரையில் ஸ்ரீ ஃபேஷன் எங்கே இருக்குன்னா திருப்பாலை புது நத்தம் ரோடு இருக்குது. அதில் புதுசாக ஒரு ஃப்ளை ஓவர் பிரிட்ஜ் கட்டியிருப்பாங்க. அதில் பில்லர் நம்பர் 117, பில்லர் நம்பர் 117, அதுக்கு ஆப்போசிட் சைடில் ஒரு கிருஷ்ணன் கோயில் இருக்கும். திருப்பாலை கிருஷ்ணன் கோயில் கேட்டால் எல்லாத்துக்குமே தெரியும். அது பக்கத்தில் திருப்பாலை பிரதான சாலைன்னு ஒரு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு ரோடு வரும். அதுக்குள்ளே வந்தீங்கன்னா 5th right Velnagar main road, அங்கனக்குள்ளேயும் ஒரு ஸ்ரீ ஃபேஷன் போர்டு வச்சிருப்போம். அதே ரூட்ல வந்தீங்கன்னா நியர்பை கணபதி மஹால், அந்த கணபதி மஹால் கிட்டே ஒரு ஸ்ரீ ஃபேஷன் போர்டு இருக்கும். அல்லி ஸ்ட்ரீட். அதே ரூட்ல வந்தீங்கன்னா அது பக்கத்துல தான் ஸ்ரீ ஃபேஷன் பொட்டிக் இருக்குது. இப்போ வீடியோக்குள்ள போய் என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்குன்னு பாத்திரலாம். ஸ்ரீ ஃபேஷன் நீங்க பார்க்க போற கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பரான ஆன்வியூ பிராண்டட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். இது எல்லாமே ஃபுல் செட் கலெக்ஷனா வந்திருக்கு நம்மளுக்கு. நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற கலெக்ஷன் ஒரு சூப்பரான ஸ்லப் காட்டன் மெட்டீரியலா வந்திருக்குது. இது நெக் பேட்டர்ன் பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு நெக் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ஒரு மாதிரி ஸ்கொயர் பேட்டர்ன் வந்து அப்புறமேல ஒரு you neck மாதிரி வருது. இது ரொம்ப அழகா இருக்குது. இது 3/4 ஸ்லீவோட வந்துடும். 3/4 ஸ்லீவ் இருக்கும். இது பாடி ஃபுல்லா பாத்தீங்கன்னா பேஸ் வந்து ஒரு ஒயிட் கலர்ல கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே ஒரு ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. அதுல கோல்டன் கலர் ஃபாயில் பிரிண்டோட வந்து இது கோல்டன் கலர் ஃபாயில் பிரிண்ட். இந்த டாப்போட மெஷர்மெண்ட் பாத்தீங்கன்னா 42 இன்ச்சஸ் இருக்குது. இது செஸ்ட் சைஸ் பாத்தீங்கன்னா 38. இது வந்து நான் இப்ப காமிச்சிருக்கிறது எஸ் சைஸ் காமிக்கிறேன். இதோட சைஸ் பாத்தீங்கன்னா 38 இன்ச்சஸ் இருக்குது. 38ங்கிறது எம் சைஸோட மெஷர்மெண்ட். அதனால நீங்க ஒரு சைஸ் நீங்க கம்மியாவே எடுத்துக்கலாம். இப்ப எப்போது நீங்க எம் சைஸ் யூஸ் பண்றீங்கன்னா நீங்க எஸ்ஏ எடுத்துக்கலாம். அதாவது நம்மகிட்ட வந்து இதுல வந்து நம்மகிட்ட S to XXL வரைக்கும் சைசஸ் இருக்குது. ஸோ XXLங்கிறது 4XL வரைக்கும் உங்களுக்கு யூஸ் ஆகும். இது இதோட பேண்ட்டு. பேண்ட்டுமே ஒரு சூப்பரான மெட்டீரியல், ஸ்லப் காட்டன் மெட்டீரியல கொடுத்துருக்காங்க. பேண்ட்டோட மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா 40 இன்ச்சஸ் வரும். டாப்போட மெஷர்மெண்ட் 42 வரும். பேண்ட்டோட மெஷர்மெண்ட் 40 இன்ச்சஸ் வரும். இது இதோட பாக்கெட் வித் பாக்கெட்டோட வந்துடும். பாக்கெட் இருக்கும், இன்டர்லாக்கும் இருக்கும். இன்டர்லாக்கும் இருக்கும். ஸ்டிச்சிங் குவாலிட்டிலாம் ரொம்ப நல்லா இருக்குது. இதெல்லாம் டெய்லி வேற யூஸ் பண்றவங்க ரொம்ப நல்லா இருக்கும். யூஸ் பண்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே ரொம்ப நல்லா இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஹிப்ல நல்லா பெல்ட், இதெல்லாம் எல்லாம் எலாஸ்டிக்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. குவாலிட்டி ரொம்ப நல்லா கொடுத்துருக்காங்க. இது நார்மலான ஒரு குர்த்தி பேண்ட் டைப்ல கொடுத்துருக்காங்க. இது இதோட ஷால். ஷாலுமே ஒரு லென்த்தியான ஷாலு, சாஃப்டான மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. ஒரு சாஃப்டான மெட்டீரியல்ல ஷாலோட லென்த் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல லென்த்தியான ஒரு ஷால் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 700 மட்டும்தான். 700 மட்டும்தான். இது சைஸ் பார்த்தீங்கன்னா S to XXL வரைக்கும் இருக்குது, அவைலபிளாக இருக்குது. நீங்கள் 4XL use பண்ணுவீங்க அப்படின்னா தாராளமாக XXL எடுத்துக்கலாம்.
நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷனும் ஒரு சூப்பரான ஸ்லெப் காட்டன் மெட்டீரியலில் ஆன்வியூ பிராண்டட் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது சூப்பரான ஒரு பிங்க் கலர் ஷேரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரு we neck மாதிரி கொடுத்துருக்காங்க. We neck பேட்டர்னில் வந்துடும். இது 3/4 ஸ்லீவோட வந்துடும். இது 3/4 ஸ்லீவோட இருக்கும். இது பேஸ் பார்த்தீங்கன்னா நல்லா பிங்க் கலர். இது ஃப்ளவர் ஃபுல்லாக ஒரு லீஃப் டிசைனில் கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே ஒரு ஸ்கை ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. இது கோல்டன் கலர் ஃபாயில் பிரிண்டோட வந்துடும். கோல்டன் கலர் ஃபாயில் பிரிண்ட் இருக்கும். இதோட சைஸ்மே பார்த்தீங்கன்னா இதுவுமே S size. S size chest size பார்த்தீங்கன்னா 38 இன்ச்சஸ் இருக்கும். டாப்போட லென்த் பார்த்தீங்கன்னா 42 இன்ச்சஸ் இருக்கும். இது இதோட பேண்ட்டு. பேண்ட்டுமே ஒரு மல்டி கலர்ல கொடுத்துருக்காங்க. ஒரு கலர்ஃபுல்லான ஒரு மல்டி கலர்ல கொடுத்துருக்காங்க. ஹிப் உங்க பார்த்தீங்கன்னா ஒரு குர்தி பேண்ட் டைப்ல கொடுத்துருப்பாங்க. ஹிப்போட குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கு. இதெல்லாம் எலாஸ்டிக்கோட குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கும். இதுலயுமே இன்டர்லாக் வந்துடும். இன்டர்லாக் இருக்கும். வித் பாக்கெட்டோட வந்துடும். இது பாக்கெட்டோட வந்துடும். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா பேண்ட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா 40 இன்ச்சஸ் வரைக்கும் இருக்கும். 40 இன்ச்சஸ் இருக்கும். இது இதோட ஷால். ஷாலுமே ஒரு லென்த்தியான ஒரு சாஃப்டான மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் ரொம்ப நல்லா இருக்கு. சூப்பர் குவாலிட்டியில இருக்குது. இதோட ப்ரைஸ்மே ஜஸ்ட் 700 மட்டும்தான். இதுலயுமே S to XXL வரைக்கும் சைசஸ் அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற கலெக்ஷனும் ஒரு சூப்பரான ஆன்வியூ பிராண்டட் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது கேப்சூல் ஃபாயில் பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க. இது capsule material, capsule rayon material. இதுவுமே நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரு we neck மாடல்ல கொடுத்துருப்பாங்க. We neck மாடல்ல கொடுத்துருப்பாங்க. இதுவுமே 3/4 ஸ்லீவோட கொடுத்துருக்காங்க. இதுக்குமே 3/4 ஸ்லீவ் வந்துடும். இதுவுமே கோல்டன் கலர் ஃபாயில் பிரிண்ட் வந்துடும். இதுலயுமே கோல்டன் கலர் ஃபாயில் பிரிண்ட் கொடுத்துருப்பாங்க. இதோட லென்த்துமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 44 இன்ச்சஸ் இருக்கும். டாப்போட லென்த்து 42 இன்ச்சஸ் வரைக்கும் இருக்கும். இது இதோட பேண்ட்டு. பேண்ட்டுமே சேம் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. ஒரு கேப்சூல் ரயான் மெட்டீரியலே கொடுத்துருக்காங்க. இதுலையுமே பாக்கெட் வந்துடும். இதுலையுமே பாக்கெட் இருக்கும். இதுக்குமே இந்த ஹிப் அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் ரொம்ப நல்லா கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்குது. இதுவுமே இன்டர்லாக்கோட வந்துடும். இது இதோட ஷால். ஷாலுமே ஒரு லென்த்தியான ஒரு சாஃப்டான மெட்டீரியல்ல ஒரு ஷால் கொடுத்துருக்காங்க. ஒரு இங்க் ப்ளூ ஷேர்ல கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ்மே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 700 மட்டும்தான். லென்த்தை பாருங்க, நல்ல லென்த்தியான ஒரு ஷாலு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இதோட ப்ரைஸ்மே ஜஸ்ட் 700 மட்டும்தான். இதுலேயுமே S to XXL வரைக்கும் சைசஸ் அவைலபிளா இருக்கு. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போற கலெக்ஷனும் ஒரு சூப்பரான ஃபுல் செட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இதுவுமே ஆன்வியூ பிராண்டட் தான். இது பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் ஸ்லெப் காட்டன் மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. ஸ்லெப் காட்டன் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. ஒரு ட்ரெண்டியான ஒரு வயலட் கலர் ஷேர்ல கொடுத்துருக்காங்க. இப்போ எல்லாம் இதான் ட்ரெண்டியா இருக்குது. நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரு we neck மாடல்ல கொடுத்துருப்பாங்க. We neck model. இது 3/4 ஸ்லீவோட கொடுத்துரும். இது 3/4 ஸ்லீவ் வந்துடும். இதுவுமே டாப்போட லென்த் பார்த்தீங்கன்னா 42 இன்ச்சஸ் இருக்கும்.
இது இதோட பேண்ட். பேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஜிக்ஸாக் பேட்டர்ன்ல கொடுத்துருப்பாங்க. ஒரு ஜீப்ரா டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது பாக்கெட்டோட வந்துடும். ஒரு குர்தி பேண்ட் டைப்ல கொடுத்துருக்காங்க. இது பாக்கெட்டோட வந்துடும். வித் பாக்கெட் இருக்கும். இதுல பாக்கெட் வந்துடும். இன்டர்லாக்கும் வந்துடும். சைஸ் பார்த்தீங்கன்னா பேண்டோட லென்த் பார்த்தீங்கன்னா 40 இன்ச்சஸ் வரைக்கும் வரும். இது ஷால். ஷாலுமே அதே ஸ்லப் காட்டன் மெட்டீரியல்ல, மெட்டீரியல் சாஃப்டான மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. ஒரு சூப்பராக கலர்ஃபுல்லான ஒரு ஷாலாக கொடுத்துருக்காங்க. நல்லா லென்த்து, நல்ல லென்த்தாக இருக்குது. ஷால் எல்லாம் பார்க்கும்போது அகலமே உங்களுக்கு நல்லா தெரியும், பார்த்தா தெரியும். நீங்கள் ஒன் ஃபீட்டாகவும் வேர் பண்ணலாம். உங்க ரெண்டு டூ சைட் போடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி போடும்போது நல்லா லென்த்தியாகவே தெரியும் உங்களுக்கு. இந்த அளவுக்கு ஒரு ஷால். இந்த மாதிரி ஒன் ஃபீட்டாக போகிறவங்களுக்கு நல்லா இருக்கும். நல்லா லென்த்தியாகவே உங்களுக்கு தெரியும். இதோட ப்ரைஸ்மே ஜஸ்ட் 700 மட்டும்தான். இதுலேயுமே S to XXX வரைக்கும் சைசஸ் அவைலபிளாக இருக்குது. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷனும் ஒரு சூப்பரான ஸ்லப் காட்டன் மெட்டீரியல் தான் கொடுத்துருக்காங்க. இதுவுமே ஒரு ஆஃப் ஒயிட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் ஒயிட்ல கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி சாக்லேட் ப்ரௌன் கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. கலர் ஷேட் ரொம்ப நல்லா இருக்குது. இது நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இதோட நெக் பேட்டர்ன் கொஞ்சம் டிஃப்ரெண்டான நெக் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ஒரு மாதிரி we neck மாதிரி கொடுத்து ஒரு வித்தியாசமான நெக் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே 3/4 ஸ்லீவோட வந்துடும். 3/4 ஸ்லீவ் வந்துடும். வித் கோல்டன் கலர் ஃபாயில் பிரிண்டோட வரும். இது ஃபுல்லாக ஃபாயில் பிரிண்டோடய வந்துடும். இன்டர்லாக்கும் வந்துடும். டாப்போட லென்த் பார்த்தீங்கன்னா 42 இன்ச்சஸ் வரைக்கும் இருக்கும். இது இதோட பேண்ட்டு. பேண்ட்டுமே அந்த ஒரு மாதிரி சாக்லேட் ப்ரௌன் கலர்லேயே அந்த ஷேட்லேயே கொடுத்துருக்காங்க. பேண்ட்டோட லென்த் பார்த்தீங்கன்னா 40 இன்ச்சஸ் வந்துடும். வித் பாக்கெட்டோட வந்துடும். இதுலேயுமே பாக்கெட் இருக்கும். இன்டர்லாக்கும் வந்துடும். ஹிப்போட குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்குது. எலாஸ்டிக்கோட குவாலிட்டிலாம் ரொம்ப நல்லா இருக்குது. இது இதோட ஷாலு. ஷாலுமே அந்த சேம் மெட்டீரியல், அந்த ஸ்லப் காட்டன் மெட்டீரியலே கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் ஆஃபீஸ் வேர்க்கெல்லாம் யூஸ் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் யூஸ் பண்ணலாம். நல்ல ஒரு லென்த்தியான ஷாலாக கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ்மே ஜஸ்ட் 700 மட்டும்தான். S to XXXL வரைக்கும் சைசஸ் அவைலபிளாக இருக்குது. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷனும் ஒரு சூப்பரான ஆன்வியூ பிராண்டட் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ப்ளூ கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. இது டிஃப்ரெண்டான ஒரு blue with grey colour shade மாதிரி கொடுத்துருக்காங்க. கலர்ஸ் எல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்குது, யூனிக்காவும் இருக்குது. இது நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான we neck பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. இது 3/4 ஸ்லீவோட வந்துடும். இது 3/4 ஸ்லீவ் வந்துடும். பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஒரு பிரிண்டர்ல கோல்டன் கலர் ஃபாயில் பிரிண்டோட வந்துடும். இதுலயுமே இன்டர்லாக் வந்துடும். சைஸ் பார்த்தீங்கன்னா இதோட சைஸ் எஸ் சைஸ், எஸ்ஸோட செஸ்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா 38 இன்ச்சஸ் வரைக்கும் இருக்கும். லென்த் வந்து டாப்போட லென்த் 42 இன்ச்சஸ் வரைக்கும் வரும். இது இதோட பேண்ட்டு. பேண்ட்டுமே அதே மாதிரி ஒரு சேம் கலர்ல ஒரு பேண்ட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு குர்தி பேண்ட் டைப்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே சைஸ் பார்த்தீங்கன்னா 40 இன்ச்சஸ் வரைக்கும் வரும். பேண்ட்டோட சைஸ் 40 இன்ச்சஸ் வரைக்கும் வரும். இது ஷாலு.
ஷாலோட பேஸ் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர்ல, ஒயிட் வித் கிரே கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா சாஃப்டா இருக்கு மெட்டீரியல். நல்ல ஒரு லென்த்தியான ஷாலும் கூட, நல்ல லென்த்தியான ஷாலு. இதுலையுமே S to XXX வரைக்கும் சைஸஸ் அவைலபிளா இருக்கு. பிரைஸ் வந்து ஜஸ்ட் 700 மட்டும்தான். ஸ்ரீ ஃபேஷன் நெக்ஸ்ட் பார்க்க போற கலெக்ஷன் ஒரு சூப்பரான ஆன்வி பிராண்டட் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுவுமே ஸ்லப் காட்டன் மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் ஒயிட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆஃப் ஒயிட்ல பாடி ஃபுல்லாமே ஒரு ஃப்ளவர், இது லீஃப் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. ஒரு டார்க் ப்ளூ கலர் ஷேட்ல, ப்ளூ அண்ட் கிரே கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரு we neck model கொடுத்துருப்பாங்க. 3/4 ஸ்லீவோட கொடுத்துருக்காங்க. இது 3/4 ஸ்லீவ் வந்துடும். இதோட சைஸ்மே பார்த்தீங்கன்னா இது வந்து எஸ் சைஸ். எஸ் சைஸோட செஸ்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா 38 இன்ச்சஸ் இருக்குது. இது எம் சைஸுக்குள்ள மெஷர்மெண்ட். அதனால ஒரு சைஸ் நீங்க கம்மியாவே எடுத்துக்கலாம். எம் யூஸ் பண்றவங்க தாராளமா எஸ் எடுத்துக்கலாம். டாப்போட லென்த் பார்த்தீங்கன்னா 42 இன்ச்சஸ் இருக்கும். இது இதோட பேண்ட். பேண்ட்மே ஸ்ட்ரைப்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு குர்த்தி பேண்ட் டைப்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே பேக்கெட்டோட வந்துடும். மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டான ஒரு ஸ்லப் காட்டன் மெட்டீரியல் இருக்குது. இது இதோட ஷாலு. ஷாலுமே ஒரு லென்த்தியான ஷாலு, சேம் மெட்டீரியலே கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு லென்த்தியான ஷாலாக கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்குது. இதுலையுமே S to XXX வரைக்கும் சைஸஸ் அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் 700 மட்டும்தான். அதில் இன்னொரு ஒரு கலர் அவைலபிளாக இருக்குது. நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தது ஒரு ப்ளூ வித் கிரே கலர் ஷேட்ல பார்த்தோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலர் ஷேட், ஒரு மெரூன் கலர் ஷேட் மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. அதுலேயே வேற டிசைன், அதே வேற கலர், அவ்வளவுதான். ஃபர்ஸ்ட் பார்த்தா ஒரு ப்ளூ கலர், இது வந்து ஒரு காஃபி ப்ரௌன் மாதிரி இருக்குது. இதுவுமே நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரு we neck model, 3/4 ஸ்லீவோட கொடுத்துருக்காங்க. 3/4 ஸ்லீவு, இதுவுமே இன்டர்லாக்கும் வந்துடும். இது இதோட பேண்ட்டு, இது ஷால். ஷால் இதுலையுமே S to XXL வரைக்கும் சைசஸ் அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் வந்து 700 மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷனும் ஒரு 3 பீஸ் கலெக்ஷன் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது சூப்பரான கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஒரு பிஸ்தா கிரீன் மாதிரி இருக்குது. கலர் ஷேட் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிஃப்ரெண்டான கலர் ஷேடாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. இது நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண you cut model மாதிரி கொடுத்துருக்காங்க. You cut model மாதிரி வந்துடும். இது 3/4 ஸ்லீவோட வந்துடும். 3/4 ஸ்லீவ் வந்துடும். பாடி ஃபுல்லாமே ஒரு லீஃப் டிசைன், லீஃப் ஃப்ளவர் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. கோல்டன் கலர் ஃபாயில் பிரிண்டோட வந்துடும். இது எல்லாமே கோல்டன் கலர் ஃபாயில் பிரிண்டோட வந்துடும். இதோட லென்த் பார்த்தீங்கன்னா டாப்போட லென்த் 42 இன்ச்சஸ் வரைக்கும் இருக்கும். இது இதோட பேண்ட்டு. பேண்டோட லென்த் வந்து 40 இன்ச்சஸ் வரும். இதுலையுமே பாக்கெட் வந்துடும், பாக்கெட் இருக்கும். இது இதோட ஷாலு. ஷாலுமே ஒரு லென்த்தியான ஒரு சாஃப்டான மெட்டீரியல் ஒரு ஷால் கொடுத்துருக்காங்க. சேம் ஸ்லப் காட்டன் மெட்டீரியல்லே கொடுத்துருக்காங்க.
நல்லா சாஃப்டான மெட்டீரியல் இருக்குது. இதுலயுமே உங்களுக்கு S to XXL வரைக்கும் சைஸஸ் அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் 700 மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷனும் ஒரு சூப்பரான ஆன்வி பிராண்டட் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுவுமே ஸ்லப் காட்டன் மெட்டீரியல் தான் கொடுத்துருக்காங்க. இது கலர் ஷேடை ரொம்ப அழகா இருக்கு, பியூட்டிஃபுல்லா இருக்குது. கலர் ஷேடு ஒரு கனாம்பர கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டான கட்டிங், ஒரு மாதிரி we neck மாதிரி கொடுத்துருக்காங்க. இது 3/4 ஸ்லீவோட வந்துடும். 3/4 ஸ்லீவ் வந்துடும். பாடி ஃபுல்லாமே ஒரு ஒயிட் கலர் ஃப்ளவர் டிசைன்ல கோல்டன் கலர் ஃபாயில் பிரிண்டோட வந்துடும். ஃபாயில் பிரிண்டோட வந்துடும். இதோட டாப்போட லென்த்துமே பார்த்தீங்கன்னா 42 இன்ச்சஸ் வரைக்கும் இருக்கும். இதோட சைஸ்மே உங்களுக்கு எஸ் சைஸ். இதோட செஸ்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா 38 இன்ச்சஸ் இருக்குது. 38 இன்ச்சஸ் வந்துடும். இது இதோட பேண்ட்டு. பேண்ட்டுமே சேம் கலர்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே வித் பேக்கெட்டோட வந்துடும். பேண்ட்டோட லென்த் பார்த்தீங்கன்னா 40 இன்ச்சஸ் வரும். இது இதோட ஷால். ஷாலுமே அதே மாதிரி ஒரு ஸ்லப் காட்டன் மெட்டீரியல்லையே நல்லா கலர்ஃபுல்லான ஒரு ஃப்ளவர் டிசைன்ல ஒரு லென்த்தியான ஷாலாக கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் சூப்பராக இருக்குது. இதுலையுமே S to XXL வரைக்கும் சைஸஸ் அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் 700 மட்டும்தான். ட்ரிபிள் எக்ஸ்எல்ங்கிறது நீங்கள் 4XL use பண்ணுறோம், XXL use பண்ணிக்கலாம். நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷனும் ஒரு சூப்பரான ஆன்வியூ பிராண்டட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இது மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா கேப்சூல் ரேயான் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இது ஒரு நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரு we neck மாடலில் கொடுத்துருக்காங்க. இது ஒரு நெக் பேட்டர்ன் we neck மாடலில் வந்துடும். இது 3/4 ஸ்லீவோட வந்துடும். 3/4 ஸ்லீவ் கொடுத்துருப்பாங்க. பாடி ஃபுல்லாமே இது வந்து ஒரு பிளாக் கலர் ஷேட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது பிளாக் கலர் ஷேட்ல வந்துடும். பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. அந்த ஃப்ளவர் சுற்றி ஒரு கோல்டன் கலர் ஃபாயில் பிரிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப சாஃப்டான மெட்டீரியலா இருக்குது. இந்த பிரிண்ட்டுமே பார்க்க ரொம்ப அழகா இருக்குது. இது இதோட பேண்ட்டு. பேண்ட் ஒரு குர்த்தி பேண்ட் டைப்ல கொடுத்துருக்காங்க. இது ஷாலு. பேண்டோட லென்த் பார்த்தீங்கன்னா 40 இன்ச்சஸ் இருக்கும். ஷால் மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டா இருக்குது. நல்ல ஒரு லென்த்தியான ஷாலு. ஒரு லென்த்தியான ஷால் சூப்பராக இருக்குது. ஷாலோட மெட்டீரியல்லாம் குவாலிட்டி, இந்த சைடு ஸ்டிச்சிங்லாம் பாருங்க, ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. ஸ்டிச்சிங் குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்குங்க. இது வந்து சைஸ் வந்து S to XXL வரைக்கும் சைஸஸ் அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 700 மட்டும்தான். ஸ்ரீ ஃபேஷன் நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷனும் ஒரு சூப்பரான ஆன்வி பிராண்டட் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஸ்லப் காட்டன் மெட்டீரியல் தான் கொடுத்துருக்காங்க. கலர் பார்த்தீங்கன்னா ஒரு கனகாம்பர கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைனில் கொடுத்துருக்காங்க. இது ஒரு நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரு we neck மாடலில் கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் இதில் வந்து ஒரு டிஃப்ரெண்டாக கொடுத்துருக்காங்க. இது 3/4 ஸ்லீவோட வந்துடும்.
இது 3/4 ஸ்லீவ் வரும். பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன் வந்துடும். வித் கோல்டன் கலர் ஃபாயில் பிரிண்டோட வரும். இதெல்லாம் கோல்டன் கலர் ஃபாயில் பிரிண்டோடயே இருக்கும். இது இன்டர்லாக் வந்துடும். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல் சைஸ் இருக்கு. சாரி, இது எஸ் சைஸ். எஸ் சைஸோட செஸ்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா 38 இன்ச்சஸ் இதில் இருக்கும். 38ங்கிறது எம் சைஸோட மெஷர்மெண்ட்டு. அதனால நீங்கள் எஸ் சைஸை நீங்கள் எம் சைஸ் யூஸ் பண்ணுறவங்க எஸ் சைஸை நீங்கள் எடுத்துக்கலாம். டாப்போட மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா 42 இருக்கும் லென்த்து. டாப்போட லென்த்து பார்த்தீங்கன்னா 42 இன்ச்சஸ் இருக்கும். இது இதோட பேண்ட்டு. பேண்ட் வந்து ஒரு ஜிக்ஸாக் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. சேம் அதே மெட்டீரியலில் அதே கலர்லையும் கொடுத்துருக்காங்க. இதுவுமே பாக்கெட்டோட வந்துடும். வித் பாக்கெட்டோட வந்துடும். இது ஒரு குர்தி பேண்ட் டைப்ல கொடுத்துருக்காங்க. இதோட லென்த்து பார்த்தீங்கன்னா பேண்ட்டோட லென்த்து 40 இன்ச்சஸ் வரும். நான் திருப்பி திருப்பி மெஷர்மெண்ட் சொல்கிற காரணம் வந்து நீங்கள் ஆன்லைனில் வாங்கும்போது உங்களுக்கு எந்த கன்ஃபியூஷன் வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் மெஷர்மெண்ட் சொல்கிறேன். இப்போ டைரெக்டாக வாங்குறவங்க எந்த பிரச்சனையும் கிடையாது, அவங்க மெஷர்மெண்ட் பார்த்தே வாங்கிட்டு போயிடுவாங்க. ஆன்லைனில் வாங்கும்போது உங்களுக்கு அந்த மாதிரி கன்ஃபியூஷன்லாம் வரக்கூடாதுங்கிறனால தான் நான் மெஷர்மெண்ட் சொல்கிறேன். இது வந்து நல்லா ஒரு லென்த்தியான ஷால் கொடுத்துருக்காங்க. ஷால்மே பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் கலரில் இருக்கும். இது ஃபுல்லாமே ஒரு கனகாம்பர கலர்லேயே கொடுத்துருக்காங்க. நல்லா லென்த்தியான ஒரு சாஃப்டான அதே ஸ்டெப் காட்டன் மெட்டீரியலே கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ்மே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 700 மட்டும்தான். இதுலையுமே S to XXL வரைக்கும் சைஸஸ் அவைலபிளாக இருக்குது. ட்ரிபிள் எக்ஸ்எல்ங்கிறது 4XL sizes இருக்கும். நீங்கள் அதனால 4XL use பண்ணுறீங்கன்னா XXL எடுத்துக்கலாம். நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷனும் ஒரு சூப்பரான ஸ்லப் காட்டன் மெட்டீரியல் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது கலர் ஷேட்லாம் ரொம்ப டிஃப்ரெண்டான கலர் ஷேடாக இருக்குது. என்ன கலர் ஷேட்னு எங்களுக்கு சொல்ல முடியல, அப்படி இருக்குது. இதுவுமே நெக் பேட்டர்ன் ஒரு டிஃப்ரெண்டான நெக் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இது 3/4 ஸ்லீவோட வந்துடும். இது 3/4 ஸ்லீவ் வந்துடும். இது சைஸ் பார்த்தீங்கன்னா இது எல் சைஸ். எல் சைஸுங்கிறது வந்து நார்மலாக மற்ற மெட்டீரியலில் வந்து ஒரு 40 இன்ச்சஸ் இருக்கும். ஆனால் இதை வந்து நீங்கள் 42 இன்ச்சஸ் வரைக்கும் இருக்கும். செஸ்ட் சைஸ் பார்க்கும்போது 42 இன்ச்சஸ் வரைக்கும். 42ங்கிறது எக்ஸல் சைஸோட மெஷர்மெண்ட்டு. அதனால எக்ஸல் யூஸ் பண்ணுறவங்க நீங்கள் எல்லே தாராளமாக எடுத்துக்கலாம். டாப்போட லென்த் பார்த்தீங்கன்னா 42 இன்ச்சஸ் இருக்கும். டாப்போட லென்த்து 42 இன்ச்சஸ் இருக்கும். இது இதோட பேண்ட்டு. பேண்ட்டோட லென்த்து 40 இன்ச்சஸ் வரைக்கும் இருக்கும். 40 இன்ச்சஸ் இருக்கும். இது குர்த்தி பேண்ட் டைப்ல கொடுத்துருக்காங்க. நல்லா ஹிப்போட குவாலிட்டிலாம் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த எலாஸ்டிக் குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கும். இது இதோட ஷால். ஷாலுமே சேம் ஸ்லெப் காட்டன் மெட்டீரியலே கொடுத்துருக்காங்க. ஸ்டிச்சிங் குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கும். இது ஆல்ரெடி ஆன்வியூ வாங்கினவங்களுக்கு தெரியும். அந்த பிராண்டட் வாங்கினவங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும் அந்த பிராண்டை பற்றி. நல்ல ஒரு லென்த்தியான ஷாலு. இதுலையுமே நம்மகிட்ட S to XXL வரைக்கும் சைஸஸ் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ்மே ஜஸ்ட் 700 மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷனும் ஒரு சூப்பரான ஆன்வி பிராண்டட் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு அது பார்த்தீங்கன்னா ஒரு பீச் கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது நெக் பேட்டர்ன் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு we neck pattern மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு நெக் பேட்டர்னும் ஒவ்வொரு டிஃப்ரெண்டான நெக் பேட்டர்னாக கொடுத்துருக்காங்க. இது 3/4 ஸ்லீவோட வந்துடும். இது 3/4 ஸ்லீவ் வந்துடும். பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஃபாயில் பிரிண்ட் வந்துடும். ஃபாயில் பிரிண்டோட வந்துடும். இது சைஸ் பார்த்தீங்கன்னா எஸ் சைஸு. எஸ் சைஸோட செஸ்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா 38 இன்ச்சஸ் இருக்கும். டாப்போட லென்த் பார்த்தீங்கன்னா 42 இன்ச்சஸ் வரைக்கும் இருக்கும்.
இது பேண்ட்டு. பேண்ட்டோட லென்த்து 40 இன்ச்சஸ் வந்துடும். உங்களுக்கு இதில் தை பிடிக்கிறது அந்த மாதிரி எந்த கம்ப்ளைண்ட்டுமே வராது. ரொம்ப நல்லாயிருக்கும். குவாலிட்டி ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா அதில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த ஃபிட்டிங் அழகாக கொடுத்துருப்பாங்க. இந்த உட்கார இடத்துல இந்த மாதிரி ஃபிட்டிங் இருக்கும் போது உங்களுக்கு இந்த டிஸ்டர்பன்ஸே ஆகாது. உங்களுக்கு இந்த ஸ்டிச்சிங் விட்டுருச்சு அந்த மாதிரி எந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டுமே இதில் வரவே வராது. இது இதோட ஷால். ஷாலுமே ஒரு லென்த்தியான ஒரு ஸ்லப் காட்டன் மெட்டீரியல்லே ஒரு ஷால் கொடுத்துருக்காங்க. நல்ல சாஃப்டான மெட்டீரியலாக இருக்குது. இதுலையுமே நம்மகிட்ட S to XXX வரைக்கும் சைஸஸ் அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் 700 மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் ஒரு சூப்பரான ஆன்வி பிராண்டட் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து கேப்சூல் ரயான் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் சூப்பராக இருக்குது. குவாலிட்டி அவ்வளோ சாஃப்டான ஒரு மெட்டீரியல் இருக்குது. பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குது. ஒரு டார்க் ப்ளூ கலர் ஷேரில் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரு we neck பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. ஒரு we neck pattern 3/4 ஸ்லீவோட வந்துடும். 3/4 ஸ்லீவ் வந்துடும். இது சைஸ் பார்த்தீங்கன்னா எஸ் சைஸ். எஸ்ங்கிறது செஸ்ட் சைஸ் பார்க்கும்போது 38 இன்ச்சஸ் இருக்குது. டாப்போட லென்த் பார்த்தீங்கன்னா 42 இன்ச்சஸ் வரைக்கும் இருக்கும். இதுலமே இன்டர்லாக்கும் வந்துடும். இது இதோட பேண்ட்டு. பேண்ட்டோட லென்த் பார்த்தீங்கன்னா 40 இன்ச்சஸ் வரைக்கும் வரும். இது பாக்கெட்டோட வந்துடும். இதில் பாக்கெட்டும் கொடுத்துருப்பாங்க. இது இதோட ஷாலு. மெட்டீரியல் பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குது. ஃபீல் பண்ணுறதுக்குமே ரொம்ப நல்லா இருக்குது. நல்ல ஒரு லென்த்தியான ஷால், நல்லா அகலமான ஷாலாக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பார்த்தா தெரியும், நல்ல அகலமான ஷாலாக கொடுத்துருக்காங்க. இதுலையுமே S to XXX வரைக்கும் சைஸஸ் அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் 700 மட்டும்தான். வீடியோவில் காமிச்ச கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியல வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சேம் டேவை டிஸ்பேச் பண்ணிடுவோம். சிங்கிள் பீஸ்னாலும் நீங்கள் கொரியர் வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் எங்களோட கலெக்ஷன் உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். வேற எந்த மாதிரி கலெக்ஷன் வேணுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிறதை கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் சூப்பர் கலெக்ஷன் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங். டாடா, bye bye.